வணக்கம். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு, மனதுக்கு சமாதானம் வேண்டுமா? எல்லோருக்குமே பிடித்த ஒரு விஷயம் மன அமைதியும் சமாதானமும் தான் இல்லையா? வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு வேணும். உடல் நலன் ஒரு குறைபாடு வந்தால் என்ன பண்ணுறது? பிள்ளைகள், என் பேர பிள்ளைகளை கூட வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் உட்கார வச்சிடணும் அப்படின்ட்டு இன்று உலகமே ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் இத்தனை ஓட்டம்? எப்படியாவது மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் மன அமைதியோ மகிழ்ச்சியோ கிடைக்குதானா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. மன அமைதி வெளியிலிருந்து தான் கிடைக்கும் நாம் நினைக்கிறோம். மன அமைதி என்பது அகம் சார்ந்த ஒன்று. உதாரணமாக ஒரு பொருளை நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயோ தொலைச்சிட்றோம், அது தொலைஞ்சு போயிடுது. ஆனால் வீட்டுக்குள்ளே கரண்ட்டு கிடையாது. அதனால் என்ன பண்ணுறோம், வெளியில் வெளிச்சமாக இருக்குன்னு அங்கே போய் நாம் தேடுறோம். அந்த பொருள் அங்கே கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. இதே போல தாங்க மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். ஒரு விஷயத்தில் நமக்கு இன்பமோ துன்பமோ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம மனம் அதை எப்படி எடுத்துக்குது அப்படின்னா, அந்த மேலே சொன்ன மாதிரி அந்த பொருளை வீட்டுக்குள்ளே போட்டுட்டு வெளியில் வெளிச்சம் இருக்குன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதே போல் தாங்க நம்ம எங்கே நம்ம மன அமைதியை இழந்தோமோ அந்த இடத்துல நாம் அதை சரி செய்யும் பொழுது எல்லாமே மாறிப்போகும். உதாரணமாக நம்ம இன்னொரு விஷயம் கூட பார்க்கலாம். பையனோ பிள்ளையோ சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தப்படுறோம். அவர்களை மாற்றிடணும் திருத்திடணும்னு வெளியில் நம்ம பெரிய பெரிய முயற்சியெல்லாம் எடுக்க முயற்சி செய்கிறோம். நாம் சின்ன வயசில் என்ன செய்தோமோ அதைத்தான் நம்ம பிள்ளைங்களும் செய்வாங்க. முடிந்ததை அந்த காலம் முடிஞ்ச விஷயம், அதை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இனி வரப்போகின்ற காலத்தில் நாம் ஒழுக்கமாக, பண்பாக, அன்பும் கருணையுமாக நிறைவாக நம்மை வைத்து செயல் செய்தால், வாழ்த்தினால் குழந்தைகளினுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். நாம் மாறுவோம். நம்மை சுற்றி இந்த நேர்மறையான எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் நிரம்ப நிரம்ப எல்லாமே நல்லவையாக மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது. மன அமைதிக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. எப்போதும் உடலில் ஆரோக்கியம் இருந்தது அப்படின்னா மன அமைதி இயல்பாக வரும். அதே போல் மனதில் நிறைய வலு இருந்தாலும் மன அமைதி நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்மக்கிட்ட இன்றைக்கி பார்த்திங்கன்னா உடல்லையும் சரி மனதிலையும் சரி பெரிய குழப்பம் இருக்குது. வாழ்க்கை சிக்கல்களை சமாளிக்க முடியலை. இதனை தொடர்ச்சி தாங்க உறவுகளில் சிக்கல், பொருளாதாரத்தில் பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளுக்கும் மன அமைதி குறைவுக்கு வழிவகுக்கின்றது. நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. நல்ல உணவு, நல்ல உழைப்பு, நல்ல உறக்கம், நல்ல எண்ணம், இதெல்லாம் அங்கே இருந்தது. ஆற்றலும் இருந்தது. இன்று பெரும்பாலானவர்களுக்கு உறக்கம் மிக குறைவாக இருக்குது, உழைப்பு அதைவிட குறைவாக இருக்குது, எண்ணம் ரொம்ப மட்டமான எண்ணமாக இருக்குது, உடம்புலையும் மனதிலையும் வலுவும் இல்லை. ஸோ நல்ல ஆற்றல் நிறைய நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரதானமான முக்கியமான வழி நல்ல உறக்கம் தாங்க. ஆழ்ந்த உறக்கம் நம்ம உடம்பத்தை எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்துவிடும்.
பல பிரச்சனைகளுக்கு நல்ல உறக்கமே தீர்வை கொடுக்கும். நம்மளால் ஒருவரை மன்னிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கணும். என்னால் அவங்க செய்கிறது பேசுகிறத ஏற்றுக்கவே முடியலன்னு தோணுதா? அப்போது நம்மக்கிட்ட ஆற்றல் ரொம்ப குறைவாக இருக்குது. இயேசுபிரான் எவ்வளோ பெரிய மகான், அவர்கிட்ட எவ்வளோ ஆற்றல் இருந்தால் அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கார் பாருங்கள். தான் செய்யும் செயல்கள் செய்வதறியாது செய்கிறார்கள், அவர்களை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போல தாங்க இந்த மாதிரி ஆற்றல் எங்கே இருக்குது, நமக்கு எப்படி கிடைக்கும்னா, சத்தான உணவு, நல்லா தூங்கணும், உடற்பயிற்சி, தியானம் செய்யும் பொழுது, நல்ல ஒரு காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு இந்த ஆற்றல் கூடுங்க. நாமளும் சிறப்பாக வாழ முடியும். இந்த ஒரு நல்ல சிந்தனையை கேட்டு பாருங்கள். கெட்ட பொருளை போட்டு நம்ம ஒரு சமையல் செஞ்சோன்னா அந்த சாப்பாடு நல்லா வராது. அதே ஒரு நல்ல பொருளை போட்டு அந்த சமையலை செய்யும் பொழுது அந்த சாப்பாடு ரொம்ப சிறப்பாக வரும் இல்லையா? அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் நமக்குள்ளாக கெட்ட சொற்கள், கெட்ட சிந்தனைகளை போடும் பொழுது அது நமக்கு உடலுக்கும் மனதிற்கும் துன்பத்தை கொடுக்கும். நாமளே விரும்பி நமக்குள் நல்ல விஷயங்களை நிரப்புவோம். ஆனந்தமாகவும் மன அமைதியோடும் வாழ்வோம். நல்ல உடல் நலம், மனவளம் காத்து அறநெறி நின்று மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். உடல், உயிர், மனம் மூன்றுக்கான பயிற்சிகளை அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களுக்கு சென்று பயிற்சி செய்து ஆரோக்கியமாக வாழுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.